அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC இன்றைக்கி வெளியிட்ட நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒரு அறிவிப்பு, அதாவது combined technical services examination diploma and I T I லெவலில் போன வருஷம் ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. அதாவது இந்த ஃபீல்டு SURVEYOR, SURVEYOR, DRAFTSMAN, அப்புறம் வந்து ஐடிஐ டிப்ளமோ லெவலில் உள்ள பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான தேர்வு அறிக்கை வெளியாச்சு. அந்த எக்ஸாம் முடிஞ்சு அந்த ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. அந்த ரிசல்ட்டு வெளியிடும்போது எல்லாருக்குமான ரிசல்ட்டை வெளியிடாமல் SURVEYOR, அப்புறம் வந்து ஃபீல்டு SURVEYOR, DRAFTSMAN இந்த மூணு போஸ்ட்டுக்கான வந்து ரிசல்ட்டை மட்டும் அவங்க வந்து இது ஸ்டா அப்படியே ஹோல்டு பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கிறதுனால அதை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரிசல்ட் விடாமல் வச்சிட்டாங்க. அப்போ ஏன் வந்து அவங்க இன்னும் ரிசல்ட்டை விடலை அப்படின்னு நம்ம பல வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இது இப்போ இது ஏற்கனவே தெரியும் எல்லாருக்குமே. இப்போ ஏன் இதை TNPSC வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே டிஎன்பிஎஸ்சிக்கு வரக்கூடிய அதிகமான அழைப்புகள் என்ன அப்படின்னா, இந்த ஃபீல்டு சர்வே ரிசல்ட்டை எப்போ வெளியிடுவீங்க அப்படின்னு தான் அதிகமாக கேட்டுட்ருக்காங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து அதிகமான இந்த மாதிரி கேட்கக்கூடிய அந்த எல்லா கேள்விகளையும் வந்து அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு. அதில் இப்போ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் வெளியானது, அப்புறம் எம்இடபிள்யூஎஸில் ரிசல்ட்டு வெளியானது. அப்போ நம்ம இந்த ஃபீல்டு SURVEYOR சர்வே எக்ஸாம் நல்லா பண்ணவங்க இருப்பாங்கங்களா, அவங்க வந்து எப்போ ரிசல்ட் வெளியிடுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரே ஆன்சரை வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம காமனாக வந்து வெளியிட்டுருவோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் அவங்க தெளிவாக போட்டாங்க, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் நீதி பேராணை மேல்முறையீடு வழக்கு எண் முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கிய இடைக்கால ஆணையின்படி அளவர், நில அளவர் மற்றும் வரைவாளர் ஆகிய பதவிகளுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவில்லை. மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் இறுதி ஆணைக்கு பின் தேர்வு முடிவு வெளியிடப்படும். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன, எதுக்காக இதை வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் வ பல்வேறு போஸ்ட்டுகளுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. பல்வேறு போஸ்ட்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஜேடிஓ, மோட்டர் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர், அப்புறம் வந்து ஐடிஐ லெவலில் பல படிப்புகள் அப்படின்னு டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் பல படிப்புகள் வெளியாச்சு. அதை வந்து ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ எல்லாமே எழுதுனாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மூணு போஸ்ட்டை மட்டும் ஏன் ஹோல்டு பண்ணாங்க அப்படின்னா, இந்த மூணு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐடிஐ தான் குவாலிஃபிகேஷன். ஐடிஐ குவாலிஃபிகேஷன் உள்ள இந்த மூணு பதவிகளுக்குமே ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ இந்த மாதிரி மூணு பேர் எழுதும் போது உங்கள் மூணு பேருக்கும் ஒரு ரேஷியோ கொடுங்க. ரேஷியோ மீன்ஸ் இதில் வந்து எத்தனை பேர் ஐடிஐ, இது எத்தனை பேர் பிஇ, எத்தனை பேர் டிப்ளமோ அப்படின்னு ஒரு ரேஷியோ வச்சு நீங்கள் போஸ்டிங் கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி கோட்டா ரோட்டா ரூல் படி எடுங்கன்றிருக்காங்க. அப்போ இந்த கோட் இவங்களுக்கு எவ்வளோ கோட்டா முடி முடிவு பண்ணணும் அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி அதை ஃபைனலைஸ் பண்ணி கோர்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்ண பிறகு தான் இவங்க வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிடணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி வந்து கோர்ட்டு வந்து ஒரு ஆர்டர் விட்டுருக்காங்க. நம்மளோட வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்போ ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மூணு பேரும் ஒரு ஐடிஐ லெவலில் உள்ள ஒரு சிலபஸ் எக்ஸாம் எழுதும் போது அதை வந்து அதில் ஒரு ப்ராப்பர் வந்து ஒரு கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ஒரு முறையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறது இதுக்கு அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும். டிஎன்பிஎஸ்சி எப்படி முடிவு பண்ண போகிறாங்க? அதாவது எத்தனை போஸ்ட் இருக்கோ அந்த போஸ்ட் அடிப்படையில் இவ்வளவு பேர் ஐடிஐ போடலாம், இவ்வளோ பேர் டிப்ளமோ போடலாம் அப்படின்னு முடிவு பண்ண போகிறாங்களா, இல்லை அப்ளை பண்ண எல்லாரோடையும் வச்சு பண்ண போகிறாங்களான்னு தெரியல. அப்ளை பண்ண எல்லாரையும் வச்சு போகிற சாத்தியம் கிடையாது. இப்போ ஒரு எக்ஸாம் அப்ளை பண்ணுறோம்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ எல்லாமே எல்லாமே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த இதை பேசிக்காக வச்சு அவங்க எடுக்க முடியாது. அப்போ எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது, ஒரு நூறு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா இந்த surveyor, field surveyor, draftsman post அதிகமாகியிருக்கு. கால்ஃபர் பண்ணும்போது இருந்த போஸ்ட்டு வேறு, அப்போ வந்து அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா போஸ்டிங்கை வந்து அதிகமாக்கி ஆர்டர் வெளியிட்டாங்க. அப்போ இந்த மூணு விதமான போஸ்ட் இருக்குது இல்லைங்களா, SURVEYOR, FIELD SURVEYOR, DRAFTSMAN. இந்த மூணு விதமான போஸ்ட்டில் ஃபீல்டு SURVEYOR போஸ்ட்டும் DRAFTSMAN போஸ்ட்டும் கணிசமான அளவுக்கு அதிகரித்து டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஃபஸ்ட் வெளியிட்ட போது இந்த போஸ்டிங் வேறு, அப்புறம் அதிகமாக வந்து வெளியிட்டாங்க. நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மூணு பேரும் எழுதின இந்த மூணு விதமான போஸ்ட்டுக்கு மொத்தம் எத்தனை போஸ்ட் இருக்குது, அதை ஐடிஐ, டிப்ளமோ அந்த மாதிரி தான் பிரிக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து ஐடிஐ டிப்ளமோ லெவல்னால் ஐடி டிப்ளமோ அப்படி தான் பிரிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கோட்டா ரோட்டா ரூலுங்கிறது ஐடிஐ டிப்ளமோ தான். அப்போ ஐடிஐ டிப்ளமோன்னு பிரித்து அந்த டிப்ளமோவுக்கு அதிகபட்ச கல்வித்தகுதி பிஇங்கிறனால அந்த டிப்ளமோ அந்த அந்த ரூலில் வந்து பிஇயும் கொண்டு வருவாங்க.
அப்படின்னு தான் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு தோணுது. அப்போ ஒரு நூறு போஸ்ட் இருக்குது அப்படின்னா அதில் எத்தனை போஸ்ட்டு ஐடிஐக்கு, எத்தனை போஸ்ட்டுக்கு பிஇக்கு, எத்தனை டிப்ளமோவுக்கு அப்படின்னு அவங்க எப்படி முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்போ எவ்வளவு வந்து நம்ம நூறு போஸ்ட்டில் இந்த கோட்டா ரோட்டா ரூல் படி எவ்வளோ போஸ்ட் நம்ம ஐடிஐக்கு தரது, எவ்வளோ போஸ்ட் நம்ம டிப்ளமோவுக்கு தரது, எவ்வளோ போஸ்ட் நம்ம டிப்ளமோக்குள்ளே பிஇக்கு தரது அப்படின்னு முடிவு பண்ண போகிறாங்களா? இல்லை ஐடிஐ டிப்ளமோங்கிறனால ஐடிஐ டிப்ளமோவுக்கு மட்டும் கோட்டா ரோட்டா ரூலை வச்சு டிப்ளமோக்குள்ளே அந்த இந்த டிப்ளமோன்னு ஒதுக்கப்பட்ட அந்த கோட்டாவில் பிஇக்கு ஒதுக்க போகிறாங்களா? இல்லை பொதுவாகவே மொத்த போஸ்ட்டு நூறு அப்படின்னா அந்த நூறு போஸ்ட்டுமே டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு மூணாக பிரித்து அந்த கோட்டா ஒதுக்க போகிறாங்களான்னு நமக்கு தெரியல. ஓகேங்களா? இந்த இதுதான், இந்த ரெண்டு தான். தெரியலனா தெரியலன்னு இல்லை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் பண்ணியாகணுங்கிறோம். அப்ளை பண்ண அப்ளை பண்ண மொத்த ஃபார்மை வச்சு டிப்ளமோ இவ்வளவு, பிஇ இவ்வளோ, ஐடி அப்படின்னு அப்படின்னு பிரிக்க முடியாது. ஏன்னா ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். ரோடு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நா ஐம்பது போஸ்ட் தான் வச்சுக்கோங்க. ஆனால் அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கை நாற்பதாயிரம் பேர் இருக்குங்கிறாங்க. அந்த அப்ளை பண்ண ஃபார்மில் ஐடி, டிப்ளமோ, பிஇன்னு பிரித்து அவங்க தர முடியாது இல்லைங்களா? அப்போ உள்ள போஸ்ட்டுக்கு தான் அவங்க வந்து கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணணும். அப்படி கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணும்போது எவ்வளவு வேக்கன்சி இருக்கோ அந்த வேக்கன்சியில் டிப்ளமோ ஐடிஐன்னு பிரிக்கிறாங்களா, டிப்ளமோ ஐடின்னு பிரித்து, ஏன்னா எக்ஸாம் வந்து டிப்ளமோ ஐடி லெவல் தான் போட்டிருக்காங்க. அப்போ டிப்ளமோவுக்கும் ஐடிக்குன்னு பிரிச்சுட்டு அந்த டிப்ளமோக்குள்ளே பிரித்த இதில் வந்து பிஇக்கு பிரிக்கிறாங்களா, இல்லை பொதுவாகவே டிப்ளமோ, பிஇ, ஐடி அப்படின்னு மூணுக்கும் பிரிக்கிறாங்களா அப்படின்னு TNPSC முடிவு பண்ணாதான் இவங்க வந்து ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. ஸோ நீதிமன்றத்தினுடைய கூற்று என்ன அப்படின்னா, அவங்க நினச்சா டிஎன்பிஎஸ்சி TNPSC வந்து வந்து அவங்க சொல்லக்கூடிய நமக்கு லாஸ்ட்டாக போட்ட வீடியோ அப்லோட் பண்ணால் அதை நான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி TNPSC கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணி வெளியிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அவங்க ப்ராப்பராக பிரித்து இந்த மாதிரி தான் ஐடி, டிப்ளமோ, பிஇன்னு கொடுத்து அது வந்து கோர்ட்டுக்கு போய் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. அது வரைக்கும் ரிசல்ட்டை வந்து TNPSC வெளியிட மாட்டாங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்களும் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்பீங்க இல்லைங்களா? அப்போ TNPSC என்ன பண்ணுறாங்க, இதுக்கு நம்மளே வந்து சொல்லிடுவோம் அவங்களுக்கு. ஸோ அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க அப்படின்னு தான் இந்த மாதிரி நீதிமன்றத்தில் வந்து கோர்ட்டில் ஸ்டே இருக்கிறதுனால நாங்கள் ரிசல்ட்டை வந்து வெளியிடலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணுவோம். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன். யாருக்கு எந்த தகவல் கிடைச்சாலும் நம்ம நம்ம ஷேர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து இது பண்ணுங்கள். Thank you.